திருக்குறள் அதிகாரம் நூற்றி பதினைந்து அலர் அறிவுறுத்தல். குறள் அலரெழ ஆருயிர் நிற்கும் அதனைப் பலரறியார் பாக்கியத்தால். குறள் விளக்கம்: எம் காதலைப் பற்றி பழி தூற்றிப் பேசுவதால் அதுவே எம் காதல் கைகூட வாய்ப்பாக அமையும் என்ற நம்பிக்கையில் எம் உயிர் போகாமல் இருக்கிறது என்பதை ஊரார் அறிய மாட்டார்கள். குறள் அலரெழ ஆருயிர் நிற்கும் அதனைப் பலரறியார் பாக்கியத்தால். குறள் மலரன்ன கண்ணாள் அருமை அறியா தலரெமக் கீந்தது இவ்வூர். குறள் விளக்கம்: அந்த மலர்விழியாளின் மாண்பினை உணராமல் எம்மிடையே காதல் என்று இவ்வூரார் பழித்துரைத்தது மறைமுக உதவியாகவே எமக்கு அமைந்தது. குறள் மலரன்ன கண்ணாள் அருமை அறியாது அலரெமக் கீந்தது இவ்வூர். குறள் உறாஅதோ ஊரறிந்த கௌவை அதனைப் பெறாஅது பெற்றன்ன நீர்த்து. குறள் விளக்கம்: எங்களுக்குள் காதல் இருப்பதை இந்த ஊர் அறிந்து பேசியதும் நல்லதே. திருமணத்தைச் செய்ய முடியுமா என்றிருந்த நிலை போய் செய்தது போல் ஆயிற்று. குறள் உறாஅதோ ஊரறிந்த கௌவை அதனைப் பெறாஅது பெற்றன்ன நீர்த்து. குறள் கவ்வையாற் கவ்விது காமம் அதுவின்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து. குறள் விளக்கம்: ஊரார் பேச்சினால் எங்கள் காதல் வளர்கிறது. இந்த பேச்சு மட்டும் இல்லை என்றால் அது சுவையற்று சப்பென்று போயிருக்கும். குறள் கவ்வையாற் கவ்விது காமம் அதுவின்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து. குறள் களித்தொறும் கள்ளுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படுந்தோறும் இனிது. குறள் விளக்கம்: கள்ளுண்பவர்களுக்குக் குடித்து மகிழும் போது எல்லாம் கள்ளுண்பது இனிதாவது போல் எங்கள் காதல் ஊருக்குள் பேசப்படும் போது எல்லாம் மனதிற்கு இனிதாயிருக்கின்றது. குறள் களித்தொறும் கள்ளுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படுந்தோறும் இனிது. குறள் கண்டது மன்னும் ஒருநாள் அலர் மன்னும் திங்களைப் பாம்பு கொண்டற்று. குறள் விளக்கம்: காதலர் சந்தித்துக் கொண்டது ஒரு நாள்தான் என்றாலும் சந்திரனை பாம்பு விழுங்குவதாகக் கற்பனையாகக் கூறப்படும் கிரகணம் என்னும் நிகழ்ச்சியைப் போல அந்த சந்திப்பு ஊர் முழுவதும் அலராகப் பரவியது. குறள் கண்டது மன்னும் ஒருநாள் அலர் மன்னும் திங்களைப் பாம்பு கொண்டற்று. குறள் ஊரவர் கௌவை எருவாக அன்னை சொல் நீராக நீளுமின் நோய். குறள் விளக்கம்: ஒருவரையொருவர் விரும்பி மலர்ந்த காதலானது ஊர் மக்கள் பேசும் பழிச்சொற்களை எருவாகவும் அன்னையின் கடுஞ்சொற்களை நீராகவும் கொண்டு வளருமே தவிர கருகிப் போய்விடாது. குறள் ஊரவர் கௌவை எருவாக அன்னை சொல் நீராக நீளுமின் நோய்.
குறள் நெய்யால் எரி நுதப்பேம் என்றற்றால் கௌவையால் காமம் நுதப்பேம் எனல். குறள் விளக்கம்: ஊரார் பழி சொல்லுக்குப் பயந்து காதல் உணர்வு அடங்குவது என்பது எரிகின்ற தீயை நெய்யை ஊற்றி அணைப்பதற்கு முயற்சி செய்வதைப் போன்றதாகும். குறள் நெய்யால் எரி நுதப்பேம் என்றற்றால் கௌவையால் காமம் நுதப்பேம் எனல். குறள் அலர்நாண ஒல்வதோ அஞ்சலோம் பென்றார் பலர்நாண நீத்தக் கடை. குறள் விளக்கம்: உன்னை விட்டு பிரியேன், அஞ்ச வேண்டாம் என்று உறுதியளித்தவர் பலரும் நாணும்படியாக என்னை விட்டு பிரிந்து சென்றிருக்கும் போது நான் மட்டும் ஊரார் தூற்றும் அலருக்காக நாண முடியுமா? குறள் அலர்நாண ஒல்வதோ அஞ்சலோம் பென்றார் பலர்நாண நீத்தக் கடை. குறள் தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கௌவை எடுக்குமிவ் ஊர். குறள் விளக்கம்: நான் விரும்பிய அவரைப் பற்றிதான் இவ்வூர் பேசுகிறது. இனி என் காதலரும் நான் விரும்பிய போது என்னை திருமணம் செய்வார். குறள் நாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கௌவை எடுக்குமிவ் ஊர்.